மாவீரன் பொல்லானவர்களுடைய திருவுருவச் சிலையோட கூடிய மணிமண்டபத்தை இந்த சிறப்பான அரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த பெருமை அடைகிறேன் இன்னும் சொல்லணும்னா பெருமை அடைகிறேன் என்று சொல்வதை விட வீரம் அடைகிறேன் எழுச்சி அடைகிறேன் அதுதான் உண்மை பூளித்தேவன் வீரபாண்டிய கட்டவமன் தீரன் சின்னமலை மருதிருவர் வீரமங்கை வேலுநாச்சியார் மாவீரன் பொல்லான் என்று நம்ம தமிழ் மண் ஈங்கெடுத்திருக்கக்கூடிய மாவீரர்கள் அத்தனை பேரும் நம்முடைய மண்ணை மொழியை மானத்தை காத்திருக்கக்கூடியவர்கள் இடைவிடாம அதற்காக போராடி கொண்டிருக்க வேண்டும் என்று இன்றைக்கும் நமக்கெல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கம்பீரமாக இருக்கக்கூடிய இந்த மாவீரன் பொல்லானுடைய சிலையும் சிறப்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரங்கத்தையும் தனி கவனமும் எடுத்து எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் இதை கட்டியிருக்கக்கூடிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கு என்னுடைய சார்பில் மட்டுமல்ல உங்கள் அனைவரின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் சொன்னா சொன்னதை சீகரவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதற்கு சாட்சியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மாபெரும் தொல்லான் சிலைதான் அதற்கு சாட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் மகுடிந்தாபடியிலே நடைபெற்ற ஆதி தமிழர் பேரவையுடைய வெள்ளி விழா அதை முன்னின்று நடத்தியவர் நம்முடைய அதயமானவர்கள் அதிலே பங்கேற்று சிறப்பித்து பெருமை சேர்த்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அவர்கள் மாவீரன் பொல்லானுக்கு சிலையும் மணிமண்டபமும் அமைப்போன்னு அந்த நிகழ்ச்சியில நான் உறுதியளித்தேன் இன்றைக்கு அதை உங்கள் முன்னால் திறந்து வைத்திருக்கிறேன் இந்த திரையில பொல்லானுடைய வாழ்க்கை வரலாற்றை சிறு குறிப்பாக எடுத்து வெளியிட்ட நேரத்தில் அதை சுட்டிக்காட்டினார்கள் பவானி போர் ஓடானலை போர் அரசாளர் போர்னு அந்நீரான ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு தீரன் சின்னமலையுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்தவர்தான் மாவீரன் பொல்லானவர்கள் பொல்லானுடைய வீரத்தை கண்டு சினம் கொண்ட ஆங்கிலேய பட தளபதி கர்னல் ஆரிஸ் தலைமையிலான படையால் அவர் சுட்டு வீழ்த்தப்பட்டார் சுட்டு வீழ்த்தப்பட்டார் சுட்டு கொல்லப்பட்டார் அவருடைய தியாகத்தை போற்ற அவருடைய வீரத்தை காலத்துக்கும் எடுத்துச் சொல்ல இப்படி ஒரு நினைவு சின்னம் வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக இருந்து வந்த கோரிக்கை இப்போ நம்முடைய திராவிட மாடல் அரசின் மூலமாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கு இந்த பெருமையான தருணத்தில் ஒரு முக்கியமான செய்திய உங்க கூட பகிர்ந்துக்கிறது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் ஏன் உங்களில் பலருக்கு கூட அது நினைவில் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் கடந்த ஜூன் மாதம் இந்து ஆங்கில நாளெட்டில ஒரு செய்தி வந்துச்சு அதை படிச்சதுமே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா அருந்ததியினுடைய உள் ஒதுக்கீடு அதற்குரிய சட்டம் அந்த மக்களுக்கு எத்தகைய ஒளி விளக்காக திகழ்து என்பதை பற்றி அதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் இந்து பத்திரிகையில அதாவது தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டத்தில் தகவலை பெற்று ஆதாரத்தோடு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூத்தி தொண்ணூத்தி மூணு அருந்ததியினர் மாணவர்கள் பொறியியல் படித்திருந்த நிலை மாறி இந்த ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நூற்றி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னு அந்த செய்தியில் குறிப்பிட்டிருந்தாங்க இதில் எனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் சொன்ன உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும் இந்த உள்ஒதுக்கீடு சட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்ற முடிவு செஞ்சார் முடிவு செஞ்சு அந்த சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் ஆனால் திடீரென்று அவருக்கு உடல்நலிவு ஏற்பட்டு ராமச்சந்திர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் அதனால் அவரால் எழுந்து நடமாட முடியாத நிலை அன்றைக்கு ஏற்பட்டது அன்றைக்கு காலை எனக்கு தொலைபேசி வருகிறது வீட்டுக்கு உடனே புறப்பட்டு வா என்று எங்கே மருத்துவமனைக்கு வந்தவுடன் என்னை அழைத்து சொன்னார் நான் ஒரு சட்ட மசோதாவை சட்டமன்றத்தில் இன்றைக்கு நான் நிறைவேற்ற வேண்டும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்னால் மருத்துவர்கள் என்னை போக அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள் அதனால் நீ சென்று என்னுடைய சார்பில அந்த மசோதாவை அறிமுகப்படுத்த என்று எனக்கு உத்தரவிட்டார்கள் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த அடியேன் ஸ்டாலினுக்கு கிடைத்தது என்னை இன்றைக்கு நான் தெரிவிக்கொள்கிறேன் ஒரு சமூகத்தையே முன்னேற்றத்திற்கான அந்த சமூக நிதி பாதையை கட்டமைக்கிறதுல என்னுடைய பங்கும் இருந்திருக்கிறது என்பது என்னை இன்றைக்கும் மகிழ்ச்சி அடைகிறது அதுதான் எனக்கு கிடைச்ச பெருமை அது மட்டுமல்ல அந்த செய்தியில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் எழுதியிருந்தான் என்னன்னா திமுக அரசு எந்த ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போதும் அதற்குரிய காரணங்களை முறையாக ஆராய்ந்து தரவுகளை எல்லாம் தொகுத்து ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு குழு அமைச்சு அவங்க பரிந்துரைகளை எல்லாம் பெற்று சாமானிய மக்களுக்கு உரிய வகையில உரிய பயன்கள் உண்மையிலே அளித்து வந்தால் அதுதான் பயனடத்தக்கதாக அமையும் என்ற வகையில திமுக அரசினுடைய சட்டம் எப்பொழுதும் வெற்றியை பெற்று வருவதுதான் வரலாறு என்று பாராட்டியிருக்கிறாங்க லட்சக்கணக்கான அருந்துதீரன மக்கள் வாழ்க்கையில ஒளி ஏற்றதுனால இந்த பாராட்டுதான் திமுக என்கிற கொள்கை பேரக்கத்திற்கான கிடைத்திருக்கக்கூடிய அடையாளம் எல்லாருக்கும் எல்லாம் என்கிற லட்சியத்தை நம்முடைய லட்சியத்தை அடையணும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கை தரத்தையும் சமூக நிலையையும் உயர்த்தணும்னு நம்ம திராவிட மாநில அரசின் சார்பில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அது அத்தனையும் இங்கே பட்டியலிட முடியாத நேரம் இல்லை அடுத்த நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் சென்றாக வேண்டும் அதை பட்டியல் போட்டால் இன்னைக்கு முழுக்க போதாது எனவே அருந்ததிர் மக்களுக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிலவற்றை மட்டும்தான் அத்தனை இல்லை சிலவற்றை மட்டும்தான் அது தலைப்பு செய்திகளாக உங்களிடத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் கோவை திருப்பூர் ஈரோடு சேலம் நாமக்கல் தருமபுரி தேனி மற்றும் கரூர் இந்த மாவட்டங்களில் பள்ளி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காக நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் இருபத்தி ஆறு விடுதிகள் எழுபத்தி நாலு கோடி ரூபாயில் நூற்றி ஏழு பள்ளி கட்டணங்கள் இருபது கோடி ரூபாயில இருபத்தி ஆறு சமுதாய கூடங்கள் நூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபாயில நூற்றி முப்பத்தி ஒன்னு கிராம அறிவுசார் மையங்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறோம் அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டத்தில் இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கு பத்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் உதவித் தொகையாக வழங்கி இருக்கிறோம் முழு நேர முனைவர் ஆராய்ச்சி படிப்புக்காக முன்னூற்றி இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கு மூணு கோடி இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கி இருக்கிறோம் போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித் தொகையை மூன்று லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேருக்கும் ப்ரீ மெட்ரிக் கல்வி உதவித்தொகையை ஐந்து லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவர்களுக்கும் வழங்கி இருக்கிறோம் தூய்மை பணியாளர்களுக்கான நல திருத்தி அமைச்சிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பதினெட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி பேர் மட்டுமே இருந்த இந்த வாரியத்தில் நம்ம அரசு சிறப்பாக செயல்பட்ட காரணத்தால் கடந்த மூணு ஆண்டுகளை மட்டும் மூணு லட்சம் பேர் உறுப்பினராக வாரியத்தில் சேர்ந்திருக்கிறார்கள் இவங்களுக்கெல்லாம் பதினோரு கோடி எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கியிருக்கிறோம் சுகாதார அங்காடிகள் அமைச்சிருக்கிறோம் இந்த வாரியத்திற்கு ஆண்டுதோறும் இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்கிறோம் கடந்த ஆகஸ்ட் பதினான்காம் நாள் ஆறு முக்கிய சிறப்பு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம் இப்படி என்னால தொடர்ந்து பட்டியலிட்டுக் கொண்டிருக்க முடியும் இதுதான் செய்கிறது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லாரும் சமமா வாழ சமூகம் உருவாகணும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி தான் உண்மையான வளர்ச்சி என்பதற்காகத்தான் இந்த லட்சியத்தோடு நடைபெறக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு அடுத்து அமையவிவிருக்கூடிய திராவிட மாலை டூ பாயிண்ட் ஓ அரசுக்கும் நீங்க எல்லாரும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இருப்பீங்க என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது காரணம் உங்கள் எழுச்சியை உணர்ச்சியை ஆர்வத்தை ஆரவாரத்தை காணுகிற போது அதை நான் உணர்கிறேன் எனவே அந்த உணர்வோடு இந்த மணிமண்டபத்தை இந்த அரங்கத்தை இந்த மாவீரனுடைய சிலையை உங்கள் அன்போடு உங்களுடைய மகிழ்ச்சியோடு நான் திறந்து வைத்திருக்கேன் என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி வாழ்க மாவீரன் பொல்லான் வாழ்க அவரது புகழ் நன்றி வணக்கம்